Welcome to Rathna Thoughts. உன்னை நம்பியவரை ஏமாற்றாதே, உனக்கு உதவி செய்தவரை மறக்காதே, உன்னை நேசிப்பவரை வெறுக்காதே. ஒருவர் நம்மீது கொண்டுள்ள நம்பிக்கை கண்ணாடி பொருளை போன்றது. அது ஒரு முறை உடைந்துவிட்டால் மீண்டும் பழையபடி மாற்ற முடியாது. வாழ்வில் நடக்கும் ஒவ்வொரு நிகழ்வையும் சிலர் யதார்த்தமாக கடந்து சென்று விடுவார்கள். அவர்களை எதுவும் சிறிதும் பாதிப்பது இல்லை. ஏனென்றால் அவர்கள் எதையும் அதிகமாக யோசித்து மனதை போட்டு குழப்பிக் கொள்வதில்லை. யாரை நம்பி வாழ்வது என யோசிக்காதீர்கள். யாரையும் நம்பாமல் எப்படி வாழ்வது என்று யோசியுங்கள். வாழ்க்கை கற்றுத்தரும் பாடங்கள் சிலரை மென்மையாக்குகிறது, சிலரை வலிமையாக்குகிறது. உங்கள் பிள்ளைகளை ஒழுக்கமாகவும் நேர்மையாகவும் வளருங்கள். அவர்கள் பெரியவர்களாகும் போது துன்பங்கள் இன்றி வாழ்வார்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப thanks friends. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி.